Batu Puteh, Batuan Tengah, Tubir Selatan ஆகியவற்றின் அரச விசாரணை அறிக்கை மாமன்னரிடம் சமர்ப்பிப்பு. BRICS கூட்டணியில் இணைய Malaysia விருப்பம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தகவல். பெர்சத்து கட்சிக்குள் பிளவு, தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தொடர்ந்து பெர்சத்து தேசிய தலைவராக நீடிப்பார். விழா காலங்களில் நடத்தப்படும் ஒன்று கூடல் நிகழ்வு மக்களுடனான உறவை வலுப்படுத்துகிறது, டத்தோ ரமணன். நச்சுணவு விவகாரம் தொடர்பாக 15 நபர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டன. பாத்து பூத்தே, பத்துவான் தெங்கா, தூபிர் ஸ்லாத்தான் ஆகியவற்றின் இறையாண்மை பிரச்சினைகளை ஆய்வு செய்வதற்கான அரச விசாரணை அறிக்கை மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அரச விசாரணை அறிக்கையை RCIயின் தலைவர் துன் முகமது ரவுஸ் ஷெரீப் இன்று இஸ்தானா நெகாராவில் இந்த அறிக்கையை மாமன்னரிடம் வழங்கினார். பிப்ரவரியில் பிரதமரின் துறையின் சட்ட விவகார பிரிவு சுல்தான் இப்ராஹிம் உடனடியாக ஆணையத்தை நிறுவ ஒப்புக்கொண்டதாக அறிவித்தது. 1950ஆம் ஆண்டின் விசாரணை ஆணையங்கள் சட்டத்தின் 149இன் கீழ் இந்த அரச விசாரணை ஆணையம் உருவாக்கப்பட்டது. கடந்த 2008ஆம் ஆண்டு பத்து பூத்தேவின் இறையாண்மை என்பது சிங்கப்பூர் நாட்டிற்கு சொந்தமானது என்று அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதே நேரத்தில் 1 கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவில் இருக்கும் மிடல் ராக்ஸ் Malaysia விற்கு சொந்தமானது. இருப்பினும் 2008ஆம் ஆண்டு தீர்ப்பினை மறு ஆய்வு செய்யும்படி Malaysia 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி விண்ணப்பம் செய்தது. ஆனால் 2018ஆம் ஆண்டு அப்போதைய மகாதீர் தலைமையிலான பகத்தான் ஹரப்பான் அரசாங்கம் முந்தைய அரசாங்கம் மேற்கொண்ட விண்ணப்பத்தை திரும்ப பெற்றது. RCI நிறுவுவது எந்த ஒரு கட்சியையும் குற்றம் சாட்டுவதை விட ஒரு தீர்மானத்தை கண்டுபிடிப்பதையும் தேசிய இறையாண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் தொடர்பான மேம்பாடுகளுடன் முன்னேற்றுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று சட்டம் மற்றும் கழக உருமாற்ற பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா கூறினார். BRICS அல்லது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா கூட்டணியில் சேருவதற்கான முறையான நடைமுறைகளை Malaysia விரைவில் தொடங்க உள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். நாங்கள் எங்கள் முடிவை எடுத்துள்ளோம். விரைவில் முறையான நடைமுறைகளை தொடங்குவோம். பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா உடன் இணைந்து உறுப்பினர்களை விரிவுபடுத்துவதில் நான் நெருக்கமாக பணியாற்றி வருகிறேன். நாங்கள் இப்போது தென்னாப்பிரிக்கா அரசாங்கத்தின் இறுதி முடிவுக்காகவும் பதிலுக்காகவும் காத்திருக்கிறோம் என்று ஷங்காயை தளமாக கொண்ட வெளியீடான குவான்சாவுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறினார். 2006ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து BRICS குழு 2 கட்ட விரிவாக்கங்களுக்கு உட்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஜனவரியில் Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய 5 புதிய உறுப்பினர்கள் முறையாக குழுவின் ஒரு பகுதியாக மாறினர் என்று அன்வார் இப்ராஹிம் சொன்னார். கட்சி தேர்தலுக்கு முன் பெர்சத்து கட்சியின் உள்ளே ஏற்பட்டுள்ள பிளவுகளினால் பெர்சத்து கட்சியின் தேசிய தலைவரான தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் உயர்மட்ட பதவிகளிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான தனது விருப்பத்தை ஒதுக்கி வைக்க கட்டாயப்படுத்தியுள்ளதாக அரசியல் வட்டாரம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதனால் தான் கடந்த ஜூன் 7ஆம் தேதி நடைபெற்ற பெர்சத்து கட்சியின் உச்சமன்ற கூட்டத்தில் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தேசிய தலைவராக தற்காக்க முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. பெர்சத்து கட்சிக்குள் பிளவுகள் இருக்குமாயின் அது எதிர்வரும் 16வது பொதுத் தேர்தலில் பெர்சத்து கட்சிக்கும் பெரிகாத்தா நேஷனல் கூட்டணிக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. முன்னதாக 2016ஆம் ஆண்டிலிருந்து பெர்சத்து கட்சியின் தேசிய தலைவராக இருக்கும் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கடந்த ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி அன்று தனது தலைவர் பதவியை தற்காக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விழா காலங்களில் நடத்தப்படும் ஒன்று கூடல் நிகழ்வுகள் மக்களுடனான உறவை மேலும் வலுப்படுத்துகிறது. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சரும் சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ஆர் ரமணன் இதனை கூறினார். நாட்டில் உள்ள முஸ்லிம் மக்கள் தியாக பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். இவ்வேளையில் அனைவருக்கும் எனது தியாக பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் தியாக பெருநாளை சுங்கைபுலோவில் மக்களுடன் ஒன்று கூடும் நிகழ்வு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இத்தொகுதியில் உள்ள மக்களுடன் குடும்பம் போல் சமைத்து சாப்பிட்டு அவர்களுடன் உறவை வலுப்படுத்துவதுதான் இதன் முக்கிய நோக்கமாக உள்ளது. அதே வேளையில் சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறியவும் இதுபோன்ற நிகழ்வுகள் பெரும் உதவியாக உள்ளது. ஆகையால் இதுபோன்ற மக்களுடனான ஒன்று கூடும் நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்று டாக்டர் ரமணன் கூறினார். கடந்த ஜூன் 10ஆம் தேதி நச்சுணவு உண்டு இருவர் உயிரிழந்தது தொடர்பாக கேட்டரிங் நடத்துபவர்கள் உட்பட 15 பேரிடம் காவல்துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர் என்று கோம்பாக் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் நூர் அரிஃபின் முகமது நசீர் தெரிவித்தார். நச்சுணவால் பாதிக்கப்பட்ட மற்றவர்களின் உரையாடல்களை பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். கடந்த வாரம் சிலாங்கூர் மாநில சுகாதாரத்துறை கோம்பாக் மாவட்ட அளவிலான கமில் திட்டத்தில் காலை உணவு சாப்பிட்ட பிறகு 247 பேரில் 82 பேருக்கு உணவு நச்சு அறிகுறிகள் இருப்பதாக தெரிவித்தது. இந்த உணவு உட்கொண்ட 19 மாத குழந்தையும் 17 வயது சிறுவனும் உயிரிழந்தனர்.